ஒன்று சின்னதாகவும் பெருசாகவும் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இந்த ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இரநூத்தி ஐம்பது எம்எல் ஆயிலில் தான் செய்ய போகிறோம். இந்த நெல்லிக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை இது போல் கிரேட் பண்ணி வச்சுக்கணும், துருகி வச்சுக்கணும். அப்படி இல்லைனாக்கா ரொம்ப சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். மரணத்தை தவிர மற்ற எல்லாத்துக்குமே மருந்தாகக்கூடிய இந்த கருஞ்சீரகத்தை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கணும். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு இதை பவுடராக அரைச்சிக்கணும். ஒயிட் ஹேரை பிளாக் ஹேரை மாற்றுறதுக்கு நாம் இன்றைக்கி இந்த ரெசிபியில் யூஸ் பண்ண போகிற ஆயில் கடுகு எண்ணெய் தாங்க. கடுகு எண்ணெய் பார்த்தோம் அப்படின்னாக்க ரொம்பவுமே இது ஸ்கின்னுக்கும் அதே போல் ஹேருக்கும் தலைமுடிக்கும் ரொம்ப நல்லது. இது ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் எடுத்துக்கணும். இந்த கடுகு எண்ணெய் ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னாக்கா இது உடம்புக்கு நல்ல சூடு தரக்கூடியது. இன்னும் மற்ற இன்க்ரீடியன்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குளிர்ச்சி தரக்கூடியது. இது ரெண்டும் ஒன்றா சேரும்போது நம்ம உடம்புக்கு பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு உபாதையும் கொடுக்காது. அதுக்காக தான் இந்த கடுகு எண்ணெய் இன்றைக்கி நான் ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். மஸ்டர்ட் ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எண்ணெய்